இவ்வளோ எங்கனையும் போயிட்டு வரட்டும், நம்ம இங்கன உட்காருவோம். காளான் பிடுங்க போற அலுவலாம் காளான். இதுக்கு முன்னாடி காளானா காணாத உள்ள மாதிரி தான் ஓடியாளுவேன்.
அப்படி இல்லை பத்திராளியக்கோ, என்னதான் இருந்தாலும் காட்டுக்குள்ள அது புடச்சி முளைச்சி வாரதை பார்த்ததும் நமக்கு அதை பார்த்ததுமே ஒரு சந்தோஷம் கிடைக்கும்ல. நம்மளே கண்டுபிடிச்சி நம்மளே அதை சமைச்சு சாப்பிடும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும்ல. அதுக்கு தான் அவ்வளோ ஓடியது. சின்ன பிள்ளைல ஆசை ஆசையாக இப்படிலாம் போய் பறிக்குவோமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்போ ஓடியாத அவ்வளோ.
ஆமா, அது என்னமோ சரிதான்.
எங்க இருக்கு எங்க இருக்கு காளான் எங்க இருக்கு? அட எனக்கு ஒரு காளான் கிடைச்சிருச்சு. அட இங்க இருக்கு.
பெரிய பொண்ணு, எனக்கு ஒரு காளான் கிடைச்சிருச்சு. எல்லாம் பெரிய பொண்ணு இங்க பாரு, எனக்கு ஒரு காளான் கிடைச்சிருச்சு.
பாத்தீங்களா காளான் எப்படி ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு?
ஆமா, நல்லா புது காளானா இருக்கும் போல இருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இன்னைக்கு தான் முளைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, ஆனா அந்த காளானெல்லாம் என்ன கொஞ்சம் கலசம் கலசம் போட்டு மூடி வச்சோன்னு ஐயா இன்னும் நல்லா பெருசாகும் பாத்துக்க.
ஆமா லட்சு, நாங்களும் சின்ன வயசுல இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். மண்ணுக்குள்ள இருந்து லைஸா புடச்சி வந்திருக்கோம் பத்தியில. அதை பார்த்து வச்சுட்டோன்னு வைங்களா, யாரும் பாத்திரக்கூடாதுன்னு அந்த இடத்துல சரட்டை கிரட்டை எதையாவது போட்டு கவுத்தி வச்சுட்டு வந்துருவோம். அதுக்கப்புறம் அது பெருசானப்புறம் அடுத்த நாள் போய் பிடுங்கி சுட்டு தின்றுவோம்.
ஆமா, நல்லா நாளா கீறி நடுவுல உப்பு வச்சு சுட்டு தின்னா செம்ம டேஸ்டா இருக்கும், மாவு போல. ஏன்னா இப்ப இது அவ்வளோ பறிக்கிறது சுட்டு திங்கையா இல்லைன்னா குழம்பு கிளம்பு வச்சு திங்கையா?
லட்சு, குழம்பு வச்சு யாருக்கு கொண்டு போய் கொடுக்க போறியே? யார் இப்போ சோறு போட்டாதான் திங்க போறா? குழம்புக்கெல்லாம் வேண்டாம், சுட்டு திம்போம்.
சரி, நிறைய காளான் கிடச்சுன்னு வை. நீங்க உங்களுக்கு எவ்வளவு சுட்டு தும்பியலோ அவ்வளோ எடுத்துட்டு எனக்கு மீதியை தாங்கடே, நான் கறி வச்சு தின்னுக்கிடுவேன். நான் ராத்திரிக்கு கொஞ்சோட கூட்டு போல தொக்கு மாதிரி வச்சு தோசை கிசைக்கு வச்சு தின்னுக்கிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் பத்துக்க.
சரி, நமக்கு கிடைச்ச மாதிரி எல்லாருக்கும் கிடைக்குதான்னு பார்ப்போம். எல்லாருக்கும் ஒரு 2 போல பங்கு போட்டுட்டு மீதியெல்லாம் உங்கள்கிட்ட தந்துடுறோம்.
சரி, அப்ப இங்குன காளான் இருக்குன்னா எப்படியும் சுத்தி சுத்தி காளான் இருக்கும், நல்லா தேடுங்க, அப்பதான் கிடைக்கும்.
ஆ சரி லட்சு.
ஏ இங்க பாரு, ரெண்டு காளான். நான் ரெண்டு காளான் கண்டுபிடிச்சிட்டேன். Jolly jolly. ஐயோ, ஆனா கொஞ்சம் பழைய காளான் மாதிரி இருக்கே. ஆமா, இந்த காளான் புடைச்சு 2 நாள் இருக்கும் போல இருக்கே. 2 நாள் இல்ல, நேற்று தான் காய்ச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பழசா தெரியுது மேல. ஒரு நாள்லாம் பிரச்சனை இல்லை, புடிங்கிடலாம். மேல இருக்கதை லேட்டா தொடச்சுனா போயிடும். எல்லாம் காத்துல உள்ள மண்ணு தான். புது காளானா மட்டும் இருந்துச்சு ஜம்முன்னு இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷா குருத்து போல வெள்ளை வெள்ளேன்னு இருக்கும். ஐ, இங்க என்ன காளான் படைச்சிருக்கு? ஐ, நான் தான் முத முத நிறைய காளான் கண்டுபிடிச்சிருக்கேன். சூப்பரே. யார்ட்டையும் சொல்லாம கொள்ளாம அவ்வளவு காளானையும் புடிங்கிற வேண்டியதுதான். இல்லைன்னா எல்லாரும் கோடிந்துருவாங்க. நம்ம தான் நிறைய காளான் புடுங்கணும். சோ, என்ன அழகா இருக்கு அவ்வளவு காளானும், பாக்குறதுக்கே அழகா இருக்கு. அச்சோ, ஆனா இது குட்டி காளானாச்சே. இத கொஞ்ச நாளுக்கு கலசத்தை போட்டு மூடி வச்சாதானே நல்லா பெருசா வரும். இந்த சின்ன காளானை பறிச்சுட்டு வந்து அதான் சொல்லுவாங்களோ. ஏன் போய் இதை பறிச்சுட்டு வந்தா அதுலயே விட்டுருக்க வேண்டியதானே, நல்லா பெரிய காளானான அப்புறம் பறிச்சுக்கிடலாம்னு சொல்லுவாங்களோ. ஆ, இது நம்ம பார்க்கலன்னா வேற யாராவது பார்த்தா அவைய பறிச்சுட்டு போயிருவாவ. வேண்டாம், நம்மளே பறிச்சிருவோம். இதை விட்டுட்டு போனாலும் யாராவது வேஸ்டா தான் போவோம். நம்ம சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல, பிடிங்கிற வேண்டியதுதான்.
சின்ன பொண்ணு இங்க பாரு,
என்னது சந்தியா?
இங்க பாரு, நான் எவ்வளோ காளான் பறிச்சிருக்கேன்னு.
இங்கே பாரு, நானும் கொஞ்சம் காளான் பிடுங்கியிருக்கேன்.
பரவாயில்லையே சின்ன பொண்ணு, நீயும் என்னை மாதிரி நிறைய பிடுங்கிருக்கியே.
ஆமாம், வியாழிக்குள்ளெல்லாம் புந்து புந்து கையை விட்டு பிடுங்கணும்ல.
இப்ப ரொம்பலாம் வேலைக்குள்ள கையை விடாத, பாம்புலாம் இருக்கும் பார்த்து.
ஆமாப்ப, நண்டு படையா பாம்பு படையான்னு தெரில, வேலிக்குள்ளே நிறைய படம் இருந்துச்சு. கையை விடும்போது எனக்கே பயமாக தான் இருந்துச்சு, எங்கே நம்ம காளான பறிக்க வந்து பாம்பு கிட்ட கொத்து வாங்கிருவோமோன்னு.
ஆமா, நம்ம நீட்டும் போது உள்ள இருந்து என்ன வருது எது வருதுன்னு யாரு கண்டா என்ன பயம்தான். நீ இங்கே சுத்தி சுத்தி மரத்துக்கு இடையில கூட பாரு, நிறைய இருக்கும்.
ஆமாம், எல்லா இடத்துலையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இதுக்கு முன்னாடிலாம் நம்ம பார்த்துருப்போம்ல, அந்த இடத்தெல்லாம் தேடி தேடி பார்த்துக்கிட்டே இருக்கேன். எங்கே லேசாக மண்ணுலேருந்து எங்கே வெள்ளையாக எது தெரிஞ்சாலும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், காளானா இருக்குமோ காளானா இருக்குமோன்னு.
ஆமா, நானும் தான் சின்ன பொண்ணு. சரி வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே தேடுவோம்.
சரி வா, அங்கே நீ உனக்கு பின்னாடி அந்த பக்கம்லாம் நிறையா இருக்கும்னு நினைக்கேன். வா, அந்த சைடு போய் பார்க்கலாம். ஏன்னா அங்கே நிறைய உடமரெல்லாம் இருக்குது பத்தியா, அந்த மரத்துக்கு கீழெல்லாம் நிறைய காய்க்கும்.
சரி வா. இந்த பூ மாதிரி சோனிலாம் எங்கே போனாலும்னு தெரியல, எல்லாம் இப்படி தான் நம்மளையுமே தேடிட்டு கிடக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ விட நம்ம அதிகமாக பறிச்சிடணும் என்ன?
ஆ சரி சந்தியா வா.
சின்ன பொண்ணு, அங்கன்னா கொஞ்சம் வெள்ளையாக தெரிஞ்சு பார்த்துக்க, அங்கே என்ன இருக்குன்னு போய் பார்த்துட்டு வந்துருவோம் வா.
சுண்ணாம்பு கல்லு கூட அப்படியே வெள்ளையாக தெரியும் பார்த்துக்க, கொஞ்சம் பார்த்து தான் நம்ம கவனமாக தான் இருக்கணும்.
எல்லாரும் பறிக்கிறது வெள்ளையாக தான் இருக்குது, அநேகமாக இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கும். அண்ணி ஆண்டிகிட்ட கேட்டு பார்ப்போம். அண்ணி ஆண்டி, நீங்கள் சொன்ன காலம் இதுவா?
இந்த பிள்ளையில ஆள் ஆளுக்கு காளானும் எங்க எங்கேயோ போய் பறக்கிட்டு வருதுவ. நம்ம கண்ணுக்கு ஒரு காளானும் கண்ணுல தென்பட முண்டுங்கு. ரெண்டே ரெண்டு காளான் தான் நான் பறிச்சிருக்கேன்.
அண்ணி ஆண்டி கூப்பிடுறது கேட்குதா இல்லையா?
இவா ஒருத்தி, இவளுக்கு என்னவா? என்னடா
இந்த காளானை நான் பறிச்சு சாப்பிடட்டுமா?
அதை தின்னுட்டு செத்து கிடக்காத, அது காளானே இல்ல.
இதுவும் வெள்ளையா தான் இருக்கு.
இவ எது கிடைச்சாலும் தின்றுவா போல இருக்குமா, நம்மளை விட பெரிய தீனி பண்டாரமா இருக்கா.
சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு வாய் நம நமன்னு இருக்கு, தின்றுவே இப்பவே கடிச்சு.
ஏன்னா அதெல்லாம் தின்னு கிண்ண கூடாது, அதெல்லாம் திங்குற காலம் கிடையாது, வேற காலம், நீ வேற தேடி பாரு.
ஆ சரி, அப்போ நான் வேற தேடி பார்க்கேன். அப்போ இதை சாப்பிடக்கூடாதா? நல்லா அழகா இருக்கு, கொடை மாதிரி, கொடை காளான் போல இருக்கு. சரி, நம்ம வேற தேடி பார்ப்போம்.
இங்க பாருங்க, 4 காலம் மழுக்கு மங்குரம் தான் நமக்கு இன்னைக்கு வேட்டை தான். ஐ ஆமா, சீக்கிரம் புடுங்கு புடுங்கு. ஜெகனுங்களா கார்த்தி? அவன் காலில் முள்ளு குத்திட்டுன்னு ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டான். நான் அந்த காளானெல்லாம் பாத்துக்கிட்டே நீ போய் அவன் கூட போன்ட்டு அந்தால நான் சரின்னு வந்துட்டேன். அப்படியா? சரி சரி, நான் புடுங்கி புடுங்கி தாரேன், நீ அவன்கிட்ட கொண்டு போய் கொடு. ஒரே இடத்துல 4 எப்படி படைச்சுக்கிட்டு வந்திருக்கு பத்தியா? ஆமாடா, இதை விட்டேனா இன்னும் பெருசாவும் நினைக்கேன். இன்னைக்கு இதை விடுற மாதிரிலாம் இல்ல, கண்ணுக்கு எதெல்லாம் கிடைக்க எல்லாத்தையும் புடுங்கிற வேண்டியதுதான். இல்ல எனக்கு புடுங்க ஆசையா இருக்கு, நானும் புடுங்குறேன், நீ ஒண்ணு ரெண்டு புடுங்கு. பரி பரி, யாரு கேப்பா பரி. இந்த அங்க ஒரு களா இருக்கு, இதை புடுங்குவோம். அட அட அட, என்ன அழகா முளைச்சி வந்திருக்கம்மா. பார்க்கும்போதே கண்ணுக்கு என்ன குளிர்ச்சியா இருக்கு.
லட்சுமி, நீங்கள் எவ்வளோ காலம் பிடுங்குனீங்க?
நானாலா நான் தான் இவ்வளவு பிடிங்கிருக்கேன்.
பரவாயில்லையே, நீங்களே இவ்வளோ பிடுங்கிருக்கீல.
எனக்கு கண்ணுக்கு ஒன்றும் பிடிபட மாட்டேங்குது பத்துக்க, வேற பயமாவும் இருக்கு. வேற செடி கிடிவெல்லாம் இருக்கு பத்தியா. இந்த மழை நேரத்துகளுக்கு பாம்பு கிம்பு ஏதோ இருக்குமோன்னு கொஞ்சம் பயமா இருக்கு பத்துக்க. அதனால இந்த முள்ளு செடிகளுக்குள்ளெல்லாம் நான் போகல. சும்மா என் கண்ணுக்கு பட்ட மேற்பரப்புல இருக்க புல்வெளியில தான் நான் பார்த்து பார்த்து பறிச்சுக்கிட்டு இருக்கேன்.
போதும் போதும், வேற பொந்துக்குள்ளே கை விட்டுட்டு அடக்காதீங்க, வேற எங்கேயா பாம்பு போட்டு தெளியும்.
ஆமாடா, அதுக்கு பயந்து தான் நான் எங்கேயும் நோண்டிட்டு அடக்கல. இங்கன்னு ஒரு காலா இருந்திருக்கே.
அங்கே பாருங்க லட்சு சரசக்காவை.
அம்மா இங்கனெல்லாம் காளானா நிக்குதே, இதெல்லாம் கண்டுக்காம நீங்கள் என்ன கதையா பேசிக்கிட்டு இருக்கியே?
அது ஒன்றும் இல்லை சரசக்கா, நீங்கள் வாரியெல்லாம் பார்த்து கரெக்டாக பிடுங்குறீங்களா பாப்போன்ட்டு தான் பார்த்துக்கிட்டே நிற்கும்.
சும்மா நடிக்காதலா, நீங்கள் பார்க்கல, நானே பார்த்து நானே புடுங்கினது இது. ஆமா ஆமா, நீயே புடுங்கினதுதான். பரவாயில்லையே, நீ நிறைய புடுங்கிருக்கிய என்னைய விட அதிகமா. எங்கக்கோ நம்மளோ கண்ணுக்கெல்லாம் ஒன்றும் பிடிபட மாட்டேங்குது, இவ்வளோதான் நிறைய பிடுங்கிருக்காளுவே. ஆமா, இந்த உமால எங்க? லட்சு எங்கேயும் தேடாதீங்க, எங்கதான் இருக்கேன். வாழா உமா, நீ எவ்வளவு புடுங்குனா? வெறுப்பேத்தாதீங்க, நான் இந்த 3 தான் புடுங்கிருக்கேன் இவ்வளோ நேரமா, நீங்கள் கூட இவ்வளோ புடுங்கிருக்கீங்க.
ஏழா உனக்கு என்ன கண்ணா தெரியல?
அதை ஏன் கேட்க பெரிய பொண்ணு?
அண்ணியாண்டி, இந்த காளான் பிடிங்கி சாப்பிடலாமா?
இந்த ஆரம்பிச்சிட்டல்ல,
சீக்கிரம் சொல்லுங்க.
இவ தொல்லை பெருந்தொல்லையா இருக்கு எனக்கு.
இதை பறிச்சு சாப்பிடட்டுமா?
ஏன்னா அது திங்கப்படாதுல, அது விஷம்.
அண்ணி ஆண்டி, நீங்க போய் சொல்றீங்க. எதை சாப்பிட கேட்டாலும் விஷம் விஷம்னு சொல்றீங்க. இது விஷம்லாம் இல்ல, இதுவும் காளான் தான்.
ஏலா அதை தின்னுக்குன்னு போடாத, அது விஷம். உமா சொல்லியது நெசந்தான்.
ஆமாடா, அது காளான் கிடையாது, காளான் மாதிரி இருக்கும், உள்ள காப்பி தூள் கலர்ல ஒரு மாதிரி கருப்பு கலர்ல இருக்கும், ஆனா திங்கப்படாது.
அப்படியா ஆண்டி, நீங்க சொல்றதுனால நான் கேட்கறேன். சரி, அப்ப நான் வேற காளானா தேடுறேன்.
என்னடா உமா அந்த பிள்ளை இப்படி இருக்கு? இவ அன்னைக்கு காளான்னு என்னென்னத்தெல்லாம் புடுங்கி திங்க போறாளோ தெரியல. கஷ்டம்தான் உமா. சரி வாங்க, நீ யாராவது போவோம். அங்க இழுச்ச வச்சும் பத்திராலேக்காவும் ஒத்தையில இருப்பாவ. நம்ம தேடின வரைக்கும் போதும் காளான. அங்கே போய் உட்காருவோம், அந்த பிள்ளைகளும் பிடுங்கிட்டு எடுத்துட்டு வரட்டும். ஆமாக்கா, அதுவும் சரிதான், வாங்க போவோம். எல்லாம் உமா போ, நீ 3 பிடுங்கிருக்கல்ல, போதும் போதும். நீ உனக்கு ஒரு 2 சுட்டு திங்க தந்தாலும் உன் நாத்தனார் அவ்வளோத்தையும் தின்னுபிடுவா, உனக்கு கூட தரமுண்டா. சரி போ போ, எனக்கு வேண்டாமா, அவளே தின்னுட்டு போறா. எல ஜெகனே, கால் வலி பரவாயில்லையா? ஆ இப்ப பரவாயில்ல கார்த்தி. சரி, ஊக்க வச்சு முள்ளே எடுத்தியா இல்லையா? ஆ எடுத்துட்டேன் எடுத்துட்டேன், எடுத்த அப்புறம் தான் பரவாயில்ல. ம் சரி சரி, இந்த அந்த காளானையும் பிடி. இல்ல நிறைய இருக்குல்ல, போகல. அவனை எங்க சதீஷ் எங்க? அவனை வர சொல்ல வேண்டியது தானே நீ. இந்தா இந்தா வந்துட்டு தான் இருக்கான், அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். இதுக்கு மேல இந்த ஏரியாவுல எங்கனையுமே காளா இருக்காது, எல்லாத்தையும் ஐயா புடுங்கிட்டேன். ஆமா, இன்னையிலிருந்து சதீஷே அன்போடு பெரிய புடுங்கி என்று அழைக்கப்படுவான். ஏல கார்த்தி, கெட்ட வார்த்தைலாம் பேசாதல. ஆமால, வேற ஸ்கூல் ஆரம்பிச்சதும் டீச்சர்ட்ட போட்டு கொடுத்துருவேன், நீ கெட்ட வார்த்தை நீ இவ்வளவு பேசுனேன்னு. இல்ல நான் எங்களா கெட்ட வார்த்தை பேசினேன்? இப்ப இந்த காளானெல்லாம் மண்ணுல இருந்து புடுங்க தானே செஞ்சோம், அதைத்தானே சொன்னேன், இன்னையில இருந்து சதீஷ பெரிய புடுங்கின்னு அழைக்கப்படுவான்னு. அதுல என்ன தப்பு இருக்கு? அவன் தானே அதிகமா காளான புடுங்குனா, அப்புறம் அவனை அப்படித்தானே சொல்ல முடியும்? அதெல்லாம் சரிதான், ஆனா நாங்க ஸ்கூல்ல அப்படித்தானே மாட்டி விடுவோம். கார்த்தி கெட்ட வார்த்தை பேசினா மிஸ் அவனுக்கு நாளை அடி போடுங்கன்னு.
இல்ல நீங்க சரியான ஆளுதானே. சரில வாங்க, மெதுவா போய் அவியகிட்ட அவியலுக்கு வேணுன்ற காளானா கொடுத்துட்டு நம்ம கொஞ்சம் எடுத்துக்கிட்டு தனியா போய் சுட்டு தின்றுவோம். அவிய கூடலாம் நமக்கு வேற செட் ஆகாது.
நம்ம இவங்க கிட்ட கேட்கவே கூடாது. இவங்க நம்ம சாப்பிட்ருவோம்னு நினைச்சு பொறாமையில நமக்கு சொல்ல மாட்டேங்கிறாங்க உண்மையை. இதுவும் காளானாதான் இருக்கும். நம்ம இதை கடிச்சு சாப்பிட்ருவோமா? ஐயோ இந்த காளானுக்கு ரத்தம் வருது. Blood blood blood. ஐயோ இந்த காளானுக்கு அடிபட்டிருக்கும் போல இருக்கே. ஐயோ ஐயோ வேண்டாம், அந்த காளான் பாவம், வேற காளானை போய் சாப்பிடுவோம்.
எங்க போனாலுமே இவ்வளோ நேரமாயும் காணோம். பத்திராளியக்கா சத்தம் போடாதீங்க, இந்த வந்துட்டோம். ஆமா எங்க போனியா அவ்வளோ நேரம்? இவ்வளோ நேரம் ஆளை காணோம். காளா முடிஞ்சு இவ்வளோ நேரமா? ஆமாக்கோ, தேடி தேடி ரொம்ப தூரம் போயிட்டோம் பார்த்துக்கிடுங்க. பரவாயில்லையே, ஆளாளுக்கு நிறைய காலம் புடிங்கிருக்கீங்களே, இவ்வளோ காலம் கடந்ததாக்கும்.
ஆமாம் மைனியா, இந்தாங்க.
ஏ அப்பா இவ்வளோ காளானா?
இன்னைக்கு உங்களுக்கு வேட்டை தான் போங்க. ஆமா, இவங்களுக்கு எத்தனை பேருக்கு எத்தனை காலம் வேணுமோ அதெல்லாம் எடுத்துட்டு போய் சுட்டுக்கிடுங்கன்னு சொல்லிட்டு மீதியை கொண்டு போய் வீட்டில் கறி வச்சிட வேண்டியதுதான். ஆமா அதுவும் சரிதான். வேற இவ்வளோ காணாலும் அவளும் எப்படி சுட்டு தும்பாளுவே? அது ஒன்று ரெண்டு ஆசைக்கு சுட்டு துங்கலாம், மீதியை கறி வச்சாதான் நல்லா இருக்கும் பத்துக்க.
ஆமாம், இந்த காளாலாம் விதையே போடாமல் எப்படி இப்படி முளைக்குது? லட்சு, உங்களுக்கு எதுவும் தெரியுமா?
இல்லடா பெரிய பொண்ணு, எனக்கும் இந்த கதை எதுவும் தெரியாது பத்துக்க. ஆனா எங்க அம்மா சொல்லியிருக்காவ பத்துக்க, இடியும் மின்னலும் சேர்ந்துங்கும் போது இந்த காளான் முளைக்கும்னு சொல்லுவாவ. ராத்திரி மழை பெய்யும் பத்தியா, அப்ப இடியும் இடிக்க மின்னலும் அங்கும் பத்தியா, அந்த சமயத்துல அந்த காளான் பூக்குமா. அதான் காலையில பார்க்கும்போது அப்படியே வெடிச்சு மண்ணுல இருந்து வெளியே வரும் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்படியா?
ஆமால, எனக்கு அப்படிதான் சொல்லியிருக்காவ, எனக்கு அப்படிதான் தெரியும். விதைக்கெல்லாம் எங்க போவாங்களோ தெரியாது. மழை வந்துச்சுன்னா ராத்திரி இடி இடிச்சுட்டு அடக்கும்ல, மின்னல்லாம் அடிச்சுட்டு அடக்கும்ல. அப்ப நாங்களும் காலையிலே எந்திரிச்சு போய் காளான் பறக்க போனோன்ட்டு முழிச்சியே கிடப்போம். விடிஞ்சதும் எப்படா விடியும் போய் காளான் பறிக்க போலான்னு அப்படியே உடங்காட்டு வழுக்குள்ள திரிஞ்சோன்னு வையன், நல்ல அழகா அப்படியே பூ போல வந்து நிற்க மேல. நல்லா சின்னதா இருந்துச்சுன்னு வையி, யாருக்கும் தெரியாம கலசத்தை கவுத்தி போட்டு வந்துருவோம். அடுத்த நாள் போய் பார்த்தோன்னா நல்லா பெரிய காளானா இருக்கும். நல்லா அப்படி சாப்பிடறதுக்கே ஒரு ஆள் நல்லா தின்னாலே வயிறு திம்முன்னு நிறைஞ்சிரும். அந்த அளவுக்கு பெருசா வரும் கலசத்தை மூடி வச்சேன்னா.
அவ்வளோ பெருசு வருமா? ஓரளவு சின்ன சைஸ் வரும் தெரியும், பெருசாக வருமா?
ஆமலா பெரிய பொண்ணு, நல்லா பெருசாலாம் நான் பார்த்திருக்கேன் காளான். நல்லா அப்படியே உருண்டையா பந்து மாதிரி நல்லா பெருசா வரும் பத்துக்க.
நான் மீடியம் சைஸில் தான் வச்சு பார்த்துருக்கேன். கலசத்தில் வச்சு மூடி இருக்கேன். ஆனால் அவ்வளோ பெருசாலாம் வந்தது இல்லையே எனக்கு.
ஏலா ரொம்ப ஆராய்ச்சி பண்ணாத, இந்த பிள்ளைகள கூப்பிடுங்க, நம்ம போவோம். பறிச்ச வரைக்கும் போதான் வாங்குன்னு சொல்லுங்க. ஆமா இருங்கக்கா கூப்பிடியே. எம்மா ஏன் பிள்ளைகளா, நீங்கள் பறிச்ச வரைக்கும் போதான் காளான், சீக்கிரம் வாங்க. ஆ இந்த வாரம்மா.
அண்ணியாண்டி இந்த காளான் சாப்பிடலாமா?
ஐயோ இவ அடங்க மண்டா புள்ள இருக்க.
இங்க பாருங்க, இந்த காளான உருண்டையா தான் இருக்கு. நீங்க கையில வச்சிருந்த காளான் மாதிரியே இருக்கு, ஆனா கொஞ்சம் குட்டியா இருக்கு.
ஆ சரி, அதை தின்னுட்டு சாவு.
ஓ சாப்பிடணுமா? சரி நான் சாப்பிடுறேன். இன்னைக்கு நமக்கு வேட்டை தான். ஆவு காவ் காவ்.
ஏன்னா என்னடா கோவத்துல பொசுக்குன்னு எடுத்து தின்னுன்னு சொல்லிட்டா, அது என்ன காலம் என்னன்னு போய் பார்த்துட்டு வா, ஓடு. போங்க லட்சி, எனக்கு இதுக்கு மேல தெம்பு இல்ல, சொன்னா கேட்கவும் உண்டுங்க. ஏண்டாததை தான் போய் செஞ்சுக்கிட்டு இருக்கா. அதான் என்ன நீ போய் தொலையட்டுன்னு சொன்னேன்.
ஏலா அப்புறம் கொலை கேஸில் உள்ளே போயிடாத பார்த்து.
ஆ, அவ கண்டது கடியது எடுத்து தின்னா அதுக்கு நான் என்ன பண்றது? அதுக்கு நானா பொறுப்பு? அது பார்க்க கொஞ்சம் காலம் மாதிரியும் இருக்கு, கொஞ்சம் வேற மாதிரியும் தெரியுது. அதான் கொஞ்சம் பயமா இருக்கு பத்துக்க. திங்கட்டும் திங்கட்டும், தின்னுட்டு உயிரோட இருந்தா பார்ப்போம், இல்லைன்னா தூக்கி கொண்டு ஆஸ்பத்திரியில போடுவோம். எம்மா பூமாரி, அவ்வளோரையும் கூப்பிட்டுட்டு வா. அந்த சதீஷ் பையெல்லாம் எங்கன்னு பாரு, வர சொல்லு, நேரம் ஆகுது. ஆ, இந்த வாரம்மா. ஆமா, சட்டு புட்டுன்னு வீட்டுக்கு போய் அவ்வளோத்தையும் சுட்டு தும்போம், இல்லைன்னா கறி வச்சு தும்போம். வாங்க வாங்க வாங்க, அன்னைக்கு நல்லா வேட்டை தான் நமக்கு. ஓடியாங்க ஓடியாங்க.
எல்லாம் இங்கே பாரு உமா, உன் கையில் அது உள்ளது மட்டும்தான் உனக்கு சொந்தம். இங்கே இருக்கிறதுலலாம் கை வைக்கக்கூடாது சொல்லிட்டேன். இல்லைன்னா கையை வெட்டி போடுவேன்.
யானை பெரிய பொண்ணு இப்படி சொல்ற? நம்ம என்ன அப்படியா பழகி இருக்கோம்? இந்தா என் காலனே இது கூட சேர்த்துட்டேன்.
இங்கே பாரு, அதெல்லாம் செல்லுபடியாகாதாம்மா.
ஆ, அதெல்லாம் ஆகும் ஆகும். லட்சுமி அக்காவே ஒன்றும் சொல்லல, உனக்கு என்னடா போடா.